ஓடி விளையாடு. ஓடி விளையாடுற வயசா இது? ஓடி விளையாடுன்னு சொல்கிறீங்க. நான் பாரதியார் பாட்டு வேணால் பாடிடலாம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கெல்லாம் ஓடி ஆடி விளையாட முடியாது. ஆனால் வீட்டில் இருக்கிற பேரம்பேத்திகள் எல்லாருக்கும் பழங்கால விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்படி என்னெல்லாம் விளையாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குது? நான் ஒன்றொன்னா சொல்லட்டுமா? ஆமாம் ஆமான்னு நீங்கள் பதில் சொல்லணும், சரியா? ஒன்று ஆடு புலி ஆட்டம், தாயக்கட்டம், பல்லாங்குழி, ஏழாங்கல், பரமபத சோபான படம். இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த தாயக்கட்டம். ஆனால் தாயக்கட்டத்தில் என்னென்னு கேட்டால் துரத்தி துரத்தி நம்மளை குத்துவாங்க, நல்லாயிருக்கும். அந்த மதுரை பக்கத்துலலாம் நாயை குத்து அப்படிம்பாங்க. அது என்ன நாயா, காய நாய் அப்படிம்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம வந்து இந்த ஆடு புலி ஆட்டம்ங்கிறத பற்றி பார்க்கணும். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் பிறக்கும்போது மூளை வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும். ஆனால் சாமர்த்தியம் எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி இந்த விளையாட்டு மூலம் சொல்லி தருவாங்க. இந்த விளையாட்டு பேரே பார்த்தீங்களா, ஆடு புலி. நல்ல பிறக்கும்போதே எல்லாருக்கும் மூளைன்னு ஒன்று உண்டு, அது நாளடைவில் வளர்ச்சி ஆகும். ஆனால் எப்படி நாம் தப்பிச்சுக்கணும், எப்படி நாம் திங்க் பண்ணணும், எப்படி எண்ணம் வந்து எந்த ஓட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி அவங்க தான் அந்த ஒரு பேர பிள்ளைங்களை உருவாக்கினாங்கன்னா அதில் சந்தேகமே இல்லை. இப்போ இந்த விளையாட்டு எதுக்கு சொல்லி தருவாங்கன்னா, தாத்தா தான் முக்காவாசி புலியாக இருப்பார். முதல்ல ஒரு படம் வரைவார். இந்த பாருங்க, இப்படி ஒரு கோபுரத்தை போட்டு நடுப்புற ரெண்டு தூண் வச்சு இந்த பக்கம் மூணு கோடு பட்டை மாதிரி போட்டுருவாங்க. இதுக்கு பதினஞ்சு ஆடு இந்த பையன்கிட்ட கொடுத்துருவாங்க. மேலே மலையில் மூணு புலி இருக்கும். அந்த வேற நிறத்தில் சோழி இருக்கு பாருங்க, அதுதான் புலி. இப்போ இந்த பையன் என்ன பண்ணணும், இந்த பதினஞ்சு ஆடை வச்சுக்கிட்டு முதல்ல எங்கேயாவது வைக்கணும். இந்த விளையாட்டு எப்படின்னு கேட்டாக்க, அந்த ஆடு நடுவில் இருந்து இந்த பக்கம் இடம் காலியாக இருந்ததுனாக்கா புலி வந்து இதை தாண்டி சாப்பிட்டுடும். அவனுக்கு தெரியாது, இங்கே வச்சா புலி அப்படி சாப்பிட்டுடுங்கிறது தெரியாது. இங்கே வைப்பான், நீ அங்கே வைக்கக்கூடாது, முதல்ல தள்ளி வை, புலியை நகர்த்தணும் அங்கேருந்துன்னு சொல்லி தரப்போது அவன் இங்கே வைப்பான். அப்புறமா கொஞ்சம் புலியை நகர்த்துற போது இந்த புலி நகராதபடி நீ அங்கே ஒன்றை வச்சுடு அப்படிம்பாங்க. அப்போ நீயா யோஜனை பண்ணுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பையன் என்ன பண்ணுவான், தாத்தா கிட்டே இருந்து ஆனா ஆவன்னா மாதிரி முதல்ல எப்படி ஆடை நகர்த்தணும் எப்படி வைக்கணுங்கிறத கற்றுக்கிட்டவன், ஆ நான் தாத்தாவை கட்டிட்டேன் புலியை கட்டிட்டேன்னு சந்தோஷப்படுவான். அந்த அளவுக்கு இவங்க சொல்லி தருவாங்க எப்படி காயை நகர்த்தணும். இதெல்லாம் தானங்க மூளைக்கு வேலை. சும்மா ஒரு சின்ன டப்பாவை பார்த்துட்டு இதில் விளையாடுறது விளையாட்டு இல்லைங்க.
இதை ஆடுற பொழுது அவனுக்கு மூளை நல்லா சிந்திக்கிற, ஓஹோ இங்கே வைக்கக்கூடாது, ஸோ இப்படி வந்தால் நாம் அப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவன் யோஜனை பண்ணுவான். சுயமாக ஒருத்தன் சிந்தனை பண்ணணும்னா இந்த மாதிரி விளையாட்டுகள் தான் நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரியான விளையாட்டு. ஆத்தங்கரை பக்கம் பார்த்துருப்பீங்களே, கல் ஒன்று போட்டிருப்பாங்க, அதில் கீறி வச்சுருப்பாங்க. கோவில் வெளி பிராகாரத்தில் கூட அதில் வந்து வரைஞ்சிருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த ஆட்டம் ஆடாதவங்களே இல்லை. இப்போ இந்த பதினஞ்சு ஆடுகளை வச்சு நான் இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்லித்தரேன்னா, எங்களுக்கு எல்லாத்துக்கும் நேரம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. குழந்தைங்களோட உட்காந்து ஒரு நாளைக்கு இந்த விளையாட்டு, இது என்ன உங்களுக்கு வேணும்? ஒரு பலகா வேணும், ஒரு சாக் பீஸ் வேணும், பதினஞ்சு நான் சோழி வச்சுருக்கேன், நீங்கள் எதை வேணால் வச்சுக்கலாம், பிளாஸ்டிக் வேண்டாம், ஏதாச்சும் குந்துமணியோ வேறு எதுவோ வச்சுக்கலாம், கல் கூட வச்சுக்கலாம். அந்த மூணு மட்டும் புலி, பதினஞ்சும் ஆடு. இப்படி கட்டிட்டா அதோ இப்போ நான் வச்சிருக்கிறபடி அந்த ஒரு இடத்துல கூட நகர முடியாது அந்த புலி. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு சாமர்த்தியத்தை நீங்கள் வரவழைக்கணுன்னாக்க பழைய விளையாட்டுகள் இது நம்ம சொல்லித்தரணும். உங்களுக்கு தெரியலன்னா எங்களுக்கு எழுதி விட்டுருங்க, எங்களுக்கு இந்த விளையாட்டு எப்படி ஆடுறதுன்னு தெரியணும் அப்படின்னா அது எழுதி தரோம். இல்லையா அடுத்து என்னெல்லாம் பரமபதம், ஆ பாண்டி, ஆ கண்ணாமூச்சியும் போது என்ன பாடுவாங்க, ம் நீங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் தந்துடுறோம்ல. கண்ணாமூச்சி ரே ரே ரே, காட்டு மூச்சி ரே ரே ரே, எனக்கோ ஒரு பழம் உனக்கோ ஒரு பழம் கொண்டோடி வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து விட்டா பிள்ளைங்கள்லாம் காணா போயிருக்கும். போய் தேடி ஓடி விழுந்து எழுந்து இங்கே முழங்காலில் அடிபட்டு, அதுதாங்க வாழ்க்கை. சும்மா சுவிட்சு போட்டால் லைட் எரிஞ்சால் வாழ்க்கை இல்லை. விளையாடணும், விழணும், எழுந்துக்கணும், பல விஷயங்கள் கற்றுக்கணும். இது இப்போ முதல்ல இதில் ஆரம்பிப்போம். தொடர்ந்து எல்லா கேம்ஸும் நம்மளுடைய தமிழகத்து விளையாட்டு எல்லாம் நம்ம ஒன்றொன்னா கற்றுக்கலாம். இன்றைக்கி என்ன ஆடு புலி உங்கள் வீட்டில், நீங்கள் ஆடா புலியா நீங்கள் யோஜனை பண்ணிக்கோங்க.